மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். இன்று எனக்காக ஒரு தலைப்பை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது தமிழக முஸ்லிம்களுடைய சமூக ஒற்றுமையை பற்றி ஏறக்குறைய ஒரு இருபது நிமிடங்கள் இதை பற்றி உரையாற்றலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தில் வந்திருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு சுருக்கமாக முடித்துக் கொள்வதற்குண்டான முயற்சிகளை செய்கின்றேன். அல்லாஹ் தாலா குரானிலே கூறுகின்றான், யா யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை நான் ஒரே ஆணிலிருந்து ஒரே பெண்ணிலிருந்து படைத்தேன் என்று சொல்கின்றான். இன்னொரு ஆயத்திலே சொல்கின்ற போது ஹலக்கக்கும் மின் நப்சின் வாஹிதா, உங்கள் அனைவரையும் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தேன்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து இந்த மனித குலம் பல்கி பெருகியது என்று. ஆனால் இந்த உலகம் ஒரே குடும்பமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இது ஒரே குடும்பமாக இன்று இல்லை. பல்வேறு விதமான இசங்களும் கொள்கைகளும் வந்து மக்கள் குழம்பி போய் இருக்கின்றார்கள். அந்த குழப்பத்திலே தமிழக முஸ்லிம்களும் நாமும் பிரிந்து கிடக்கின்றோம். இந்த பிரிவுகளுக்கு முக்கியமான காரணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தா ரெண்டு காரணங்கள் இருக்கிறது. முதலாவது காரணம் வந்து வெளிப்புற காரணங்கள். முஸ்லிம் சமுதாயம் வெளிப்புறத்திலிருந்து வரக்கூடிய காரணங்களால நம்ம பிரிந்து கிடக்கின்றோம். அந்த காரணங்களை பற்றி நாம் இங்கே விரிவாக பேச வருவதற்கு பேசவில்லை. வாய்ப்பு இருந்தால் இன்னொரு நாள் வேறொரு கூட்டத்திலே அது என்ன காரணங்கள் என்பதை நாம் பேசுவோம். இரண்டாவது நமது பிரிவுக்கு மிக முக்கியமான காரணம் உட்புற காரணங்கள். இந்த உட்புற காரணங்களினால் தான் நம்மளுடைய வீழ்ச்சி, தோல்வி, வலிமை, பலம் எல்லாம் இழந்து நாம் கிடக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றாக இருப்பது நமது கடமை என்பதை அல்லாஹ் தாலா குரானிலே சுட்டி காட்டுகின்றான். சற்று முன்புதான் நமது ஆலிம் அவர்கள், கரூர் மௌலவி இஸ்மாயில் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், வாத்தசிமு பி அப்டில்லாஹி ஜமியா வலா தஃபர்ரகு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஒற்றுமை என்கின்ற கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்று கட்டளை. எவ்வாறு நாம் தொழுவதற்கு இறைவன் கட்டளை இடுகின்றானோ, எவ்வாறு ஹஜ்ஜு செய்வதற்கு கட்டளை இடுகின்றானோ, எவ்வாறு நோன்பு வைப்பதற்கு கட்டளை இடுகின்றானோ, அதே போலத்தான் இங்கேயும் வலா தஃபர்ரகு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குர்ஆன்ல பல்வேறு இடங்களை இங்க கேள்விப்பட்டிருங்க. அகீமுசலா வாத்து ஜக்காத், தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், கட்டளை. அது எல்லாரும் முடிந்த அளவுக்கு செய்யறாங்க, ஜக்காத்தை எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. நோன்பு நோற்பதை பார்த்தோம்னாலும் அல்லாஹ் தஆலா சொல்ல, குத்திபா அலைக்கும் சியாமு கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறைச்சம் பெறுவதற்காக வேண்டி, இறைச்சத்தை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி உங்கள் முன்னோர்களுக்கு எவ்வாறு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதே போல இந்த நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் கடமை என்று எண்ணிதானே நாம செஞ்சிட்டு இருக்கோம். அதே வார்த்தையை தான் இங்க அல்லாஹ் தாலா வந்து பயன்படுத்துறான் இந்த ஆயத்துல, வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று.
பிறகு எதற்கு நமக்கு மத்தியில் இந்த பிரிவினைகள்? ஆகவே சற்று இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ஹதீஸ்ல வருகிறது, அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர். அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் ஏன் சகோதரர்களாக இல்லாமல் பல்வேறு பிரிவினைகளாக நாம் பிரிந்து கிடக்க வேண்டும் என்பதனை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்களெல்லாம் அனைவரும் சிந்தனைவாதிகள். இதை பற்றி விரிவாக சொல்வதற்கு பதில் சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லி காட்டுகின்றேன். அதே போல் பாருங்க, எல்லாரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்ம எல்லாரும் சொல்லியிருக்கோம். ஆயிரத்தி நானூறு வருஷமா இதே கலிமாவை தான் எல்லாரும் நம்ம சொல்றோம். இதுல ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? இதுல மாற்றங்கள் இல்லை. பிறகு இவ்வாறு மாற்றங்கள் இல்லாத சமயங்களிலே எதற்காக நமக்கு மத்தியிலே மாற்றங்கள், பிரிவினைகள்? குரானை எடுத்துங்க, ஆயிரத்தி நானூறு வருஷமா மாறி இருக்கா ஏதாவது? ஒரு எழுத்து யாராவது மாத்திட்டா உடனே போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோம். குரானை எரிச்சுட்டா நம்ம ஏதாவது ஒரு போராட்டம்னு போறோம். எந்த மாற்றத்தையும் நம்ம வந்து குரான்ல இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்கல. யாரும் மாற்றமும் முடியாது, மறுமை நாள் வரைக்கும் இருக்குங்கிறாங்க. அந்த திருமறை வசனங்கள், இறைமறை வசனங்கள் தான் நம்மள்ட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது எதற்காக நாம் பிரிந்து கிடக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பிரிவுகளுக்கான காரணங்கள்லாம் எங்கேருந்து வருது, எதனால பிரிவுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்ல, என்ன காரணத்துக்காக அப்படின்னு பார்க்கணும்ல. சில அற்பமான கருத்து வேறுபாடுகளுக்காக நாம் பிரிந்து கிடக்கின்றோம். நம்மள்ட்ட ஒரு நூறு விஷயம் இருக்குன்னா தொண்ணூத்தஞ்சு விஷயங்கள் அனைவரும் நாம் எல்லாம் ஒற்றுமையா இருப்போம். எங்கேயாவது ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் அவருக்கு எனக்கு பிடிக்காது, இவருக்கு எனக்கு பிடிக்காது, ஆனால் நீ போ நான் போ அப்படிங்கிற பிரிவினை தான் நாம் உண்டாக்குகின்றோம். ஒற்றுமையாக இருப்பதற்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தொண்ணூத்தாறு சதவீதத்துக்குரிய விஷயங்கள் இருந்தாலும் அவைகளை நாம் வந்து முறைப்படி பின்பற்றாமல் நாம் என்ன செய்யறோம், இந்த சின்ன அற்ப காரணங்களை தான் பிரிந்து கிடக்கின்றோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தாலா குரான்ல சொல்றான், கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. வ அத்தியுல்லாஹ வ ரசூலஹு வலா தனாசஉ, நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் பின்பற்றுங்கள், வலா தனாசஉ, நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். எப்படி அங்க வந்து தஃபர்ரக்குங்கிற வேர்டு யூஸ் பண்ணோமோ, லா தஃபர்ரக்குன்னு யூஸ் பண்ணோமோ, அதே மாதிரி இங்க வலா தனாசஉன்னு சொல்றான், நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். இருக்குதா இல்லையா குரான்ல? அப்ப அந்த கருத்து வேறுபாடுகளுக்கு வந்து கொள்ளாதீர்கள் சொல்லும்போது எதற்காக நமக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு வேண்டும்? ஆனால் சில கருத்துப்பாடுகள் வரலாம். அப்படி வந்தால் அதற்கு இறைவன் தீர்வையும் சொல் சொல்கின்றான். ஃபதப்சிலு வ தத்ஹபு ரீஹக்கும், உங்களுடைய வலிமை, ஆற்றல், பலம் எல்லாம் போய் நீங்க கோழைகளாக ஆகி விடுவீர்கள். கருத்து வேறுபாடு வர்றப்பெல்லாம் என்ன ஆகும் நமக்கு? நம்ம வந்து கோழைகளாகவும் வலிமையற்றவர்களாகவும் ஆற்றல் இல்லாதவர்களா மாறுகிறோம். இன்னைக்கு இந்த அசிங்கமான நிலைமையில தான் நம்மளுடைய தமிழக முஸ்லிம்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சி இப்படி வந்து முடியுது. எப்படி முடியுதுனாக்கா, வஸ்பிரோ, நீங்கள் கருத்து வேறுபாடுகளின் போது சில துயரங்கள் துன்பங்கள் ஏற்படும். இப்ப நானும் அவரும் ஒத்து போனா சில விஷயங்கள் நான் விட்டு கொடுத்தாதான் போக முடியும், அவர் விட்டு கொடுத்தாதான் போக முடியும். அதனால சில துன்பங்கள் துயரங்கள் நமக்கு மத்தியிலே உருவாகும், அதை பொறுத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வஸ்பிரு, இன்னல்லாஹு மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹு தாலா உங்களுடன், அதாவது பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று சொல்லி இவ்வளவு தெளிவான ஆயத்துகள் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது நாம் ஏன் பொறுமையாளர்களாக இருந்து அந்த கருத்து வேறுபாடுகளை சகித்து கொண்டு ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்பதை நாம் பார்க்க வேண்டும். கருத்து வேறுபாடுகள் இன்னைக்கு வந்திருக்கா? ஆலி உலமாக்கள் நமக்கு எத்தனையோ பயான்கள் பண்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்தே இந்த கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாளையும் இந்த கருத்து வேறுபாடு இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மறுமை நாள் வரைக்கும் இந்த கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா, கருத்து வேறுபாடுகளை எவ்வாறு சகித்து கொண்டு ஒற்றுமையாக இருப்பது என்பதனை புரிந்து கொண்டால்தான் நாம் செயல்பட முடியும். பொதுவாக கருத்து வேறுபாடுகள் வந்து ரெண்டு வகையா நம்ம பாக்குறோங்க. கருத்து வேறுபாடு இருக்குதானே மக்களுக்கு மத்தியில், மனிதர்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கு. அது ரெண்டு வகையாக நாம் பார்க்கின்றோம். ஒண்ணு வந்து இஸ்லாத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள். அது என்ன கருத்து வேறுபாடுகள்னு சொல்லி பார்த்தா, இணை வைப்பவர்கள் இருக்கிறார்கள். நாம வந்து ஓர் இறை கொள்கையை நம்ப இருக்கோம், இறைவனுக்கு வந்து இணை வைக்க கூடாதுன்னு சொன்னா அவங்க இணை வைக்கிறாங்க, கருத்து வேறுபாடு இருக்குது. அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றோங்கிறத நான் சொல்றேன். அதே மாதிரி அக்னி ஆராதனை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், யூதர்கள் இருக்கிறார்கள், டோட்டலாவே கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. சிலை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடன் நாம் எப்படி போகிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். கிறிஸ்துவர்கள் இருக்கின்றார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இறைவன் என்கின்றது போல ஒரு மூன்று கடவுள்கள் மூன்று இறைவன்கள் மாதிரி போறாங்க. அது எப்படி நம்ம சகிச்சுக்கிட்டு போறோம், இதெல்லாம் பார்க்கலாம். ஏன் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகர்கள் கூட நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அவங்க கூட மிக அழகாக நம்ம பயணிக்கின்றோம். ஒண்ணுமே இல்லை. நம்ம ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதக்கூடிய குல்யாயுல் காஃபிர்னு சூரா இருக்கு பாருங்க, அதனுடைய விளக்கம் தான். இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்றோம், நீங்கள் எதை வணங்குகின்றீர்களோ அதை வணங்கக்கூடியவன் நான் இல்லை, நான் எதை வணங்குகின்றேனோ அதை வணங்கக்கூடியவர்கள் அதை வணங்கக்கூடியவர்கள் நீங்களும் இல்லை. நீங்கள் யாரை வணங்குகின்றீர்களோ அதை நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள், நான் எவனை வணங்குகின்றனோ அதை நான் வணங்கிக்கிறேன். உங்கள் அதை கடைசியா எப்படி லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என் மார்க்கம் எனக்கு, வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா போயிட்டு இருக்கோமா? கரெக்டா போகுதா? எதுவும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா முஸ்லீம்களுக்கு மத்தியில மட்டும்தான் கருத்து வேறுபாடு வரும்போது நாம பிரிஞ்சு கிடக்கின்றோம். இதை வந்து பார்த்தோம்னா ரெண்டு இதா பார்க்கிறோம். ஒண்ணு வந்து மார்க்க ரீதியான கருத்து வேறுபாடுகள். மார்க்க ரீதியா ஒரு சில கருத்துப்பாடு இருக்கு, அதை இப்ப நான் லிஸ்ட் அவுட் பண்ண விரும்பல. இங்க வந்து சில விஷயங்கள்ல இது இப்படிதான் இப்படிதான் அப்படிதான் சொல்லி நம்ம நிறைய பேசுறோம். அந்த முரண்பாடுகளுக்கு நம்ம போக வேண்டாம். சில விஷயங்கள் வந்து அரசியல் ரீதியாக எழும் கருத்து வேறுபாடுகள், அவருக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு, இவருக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு, அவங்களுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி இருக்குது. இதை பத்தி தான் நம்ம வந்து பேசணும். அப்ப இந்த கருத்து வேறுபாடு தான் நம்மளை பிரிச்சு வச்சிருக்காங்க, நமக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இதுல இருந்து விடுபடுவதற்கு என்ன தீர்வு? அதுவும் வந்து குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், சூரத்து நிசாவிலே ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அத்தியுல்லாஹ வ அத்தியு ரசூல, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள். வ உலில் அம்ரி மின்கும், உங்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த ஜமாத் என்கின்ற கட்டமைப்புக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். இப்ப இந்த கூட்டம் நடக்குது, இவர் வந்து தலைமை தாங்கி நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப இங்க என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை. அவருக்கு தான் தெரியும் இங்க என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்ன பண்ணுங்கிறது புரியும். அப்ப கட்டுப்படணும். கட்டுப்படுறதை விட்டுட்டு நம்ம வந்து மாத்தி பேசணும்னா, கருத்து பண்ண வந்தாக்க நமக்கு மத்தியிலே பிரிவினை வந்துவிடும். இன் தனாசத்தும் ஃபீ ஷைஇன், உங்களுக்கு மத்தியில ஏதாவது ஒரு விஷயத்துல பிணக்கு ஏதாவது உண்டாகிவிட்டால் ஃபருத்துஹு இலல்லாஹி வ ரசூலஹு, நமக்கு மத்தியில கருத்து வேறுபாடு வந்துருச்சு, உடனே என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பக்கம் போய் அவர்கள் என்ன தீர்வுகளை சொல்லியிருக்காங்களோ அந்த தீர்வின் பக்கம் போவதற்காக நாம வந்து முயற்சி செய்யணும். அந்த ஆயத்து இப்படி முடிவு எப்படின்னா, இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, மறுமையையும் அல்லாஹுவையும் நம்பக்கூடிய மூமின்களாக இருந்தால் நீங்கள் இப்படி நடந்து கொள்ளுங்கள். தாலிக ஹைரும் வஹ்சனு தஅவீலா, இதுதான் உங்களுக்கு அழகிய சிறந்த முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கருத்து வேறுபாடுல இருந்து விடுபடுவதற்குண்டான தெளிவான தீர்வை வந்து சொல்றாங்க. நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ள வேண்டாம், அப்படி கருத்து வேறுபாடு இருந்தா பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு இது பார்த்தோம்னா, நம்ம சமுதாயத்துல கருத்து வேறு பார்த்தோம்னா அந்தந்த குழு, இப்ப நம்ம ஒரு குரூப்பா இருந்தா என் குழு தான் பெஸ்ட், அவரு ஒரு குழு வச்சிருப்பாரு, அது அவரது தான் பெஸ்ட் அப்படின்னு எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. மகிழ்ச்சி அடைகிறதுக்கு பாக்குறோமா? ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான், மினல்லதீன ஃபர்ரகு தீனகும், எவர்கள் தங்களுடைய மார்க்கத்திலே பல பிரிவினைகளாக பிரிந்து விட்டார்களோ, வ கானு ஷிஅன் குல்லு ஹிஸ்பின், அவர்கள் ஒவ்வொரு கட்சியாக தனித்தனி குழுவாக பிரிந்து விட்டார்களோ, பிமா லதைஹும் ஃபரிஹூன், அது அவங்கள்ட்ட என்ன இருக்கோ என்ன கையில வச்சிருக்கானோ அதை நினைச்சு எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு உட்கார்ந்திருக்காங்க. ஓவரால் இந்த சமுதாயத்துக்கு என்ன வேணும், என்ன செய்யணும், நாம எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை. நான் ஏதோ ஒரு கருத்தை சொன்னேன், இன்னைக்கு எனக்கு சந்தோஷம், நம்ம போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. ஒரு ஹதீஸ் ஒண்ணு வருது, அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான், ஒரு வலிமையான கட்டடத்தை போல முஸ்லீம்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. யஷத்து பாதுஹு பாதன் வ ஷப்பக பைன அசாபிஹி, ஒரு அந்த வலிமையுடைய கட்டணம் எப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஒரு பகுதி இன்னொரு பகுதிக்கு வலிமை சேர்க்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லிட்டு தன்னுடைய விரல்களை வந்து இப்படி இருந்ததை அப்படி சேர்த்து காமிச்சாங்க. மூமின்கள் எல்லாம் நீங்க இப்படி வந்து சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு நாம அப்படி இருக்கிறோமா என்பதை பற்றி நாம் சற்று பின் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனா அல்லாஹ் தஆலா இன்னொன்னு சொல்றான், இப்படி சொல்லிட்டு பயன் பண்ணிட்டு போயிடலாம், எச்சரிக்கை விடுக்கிறான். உண்மையிலேயே மறுமையையும் அல்லாஹையும் நம்பக்கூடியவர்களா இருந்தா இந்த எச்சரிக்கையை நம்ம பார்க்கணும். என்ன வச்ச எச்சரிக்கை வருது? இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் வ கானு ஷைன் லஸ்து மின்ஹும் ஃபி ஷைஇன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயத்து இருக்குது. அதுல என்ன சொல்றாங்கனாக்கா, எவர்கள் தங்களுடைய மார்க்கத்திலே குழு குழுவாக பிரிந்து விட்டார்களோ, ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றாங்க. சொல்லும் போது என்ன சொல்றாங்க, அவர்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தீனில யார் பிரிந்து கிடக்குறாங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இன்னமா அம்ருஹும் இலல்லாஹி, அவர்களுடைய செயல்கள் எல்லாம் அல்லாவிடம் இருக்கிறது.
யு நப்பிவுக்கும் சும்மா யு நப்பிவுக்கும், உங்களுக்கு இதை பற்றி அறிவிக்கப்படும் மறுமை நாள. இப்ப நம்ம பிரிஞ்சு கிடக்கிறோம்ல, இந்த செயல்பாடுகள்லாம் அங்க வந்து அறிவிக்கப்படும். நம்ம என்னென்ன செஞ்சுக்கிட்டு கிடக்கிறோமோ, சமுதாய ஒற்றுமையாக இல்லாமல் இறைவனுடைய கட்டளை ஏற்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கணுமோ, இதெல்லாம் அங்க வந்து உங்களுக்கு அறிவிக்கப்படும். பிமா கானு எஃபாலு, நீங்க எதை செய்து கொண்டிருந்தீர்களோ அதை அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா வந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கிறான். அப்ப நம்ம இந்த எச்சரிக்கைக்கு பயந்து நாம் ஒற்றுமையாக இருப்பதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். இன்னொரு வசனத்துல நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனம் சொல்றேன், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், நிச்சயமாக மூமின்கள் அனைவரும் சகோதரர்களே. ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்கள் சகோதரர்கள் மத்தியிலே சமாதானத்தையும் சாந்தியையும் ஒற்றுமையும் உறவையும் ஏற்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி சொல்றான். வத்தகுல்லாக, அவ்வாறு ஒற்றுமையை ஏற்படுத்துற சமயத்துல நியாயமா நடந்துங்க, இறைவனுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒரு சாரார் இவருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா ஒற்றுமைங்கனால இவருக்கு சார்பா பேசுறது இல்ல அவருக்கு சார்பா பேசுறது, அந்த மாதிரி இல்லாம நடுநிலவை சமுதாயமாக இருந்து நீங்கள் பேசுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் உங்களுக்கு லஅல்லக்கும் துர்ஹமூன், உங்களுக்கு இறைவன் ரஹமத் செய்யக்கூடும், ஒற்றுமையை நீங்க வந்து பண்ணுவதற்கான முயற்சிகள் எடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவன் கூறுகின்றான். அப்பேற்பட்ட அந்த உன்னதமான பணியை தான் இந்த தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு தன்னுடைய கையிலே எடுத்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதிலே நாம் அனைவரும் வெற்றியடைய வேண்டும். குறிப்பாக இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு மூன்று நிமிடங்களை முடித்து விடுகின்றேன். நம்ம இந்த பிரிவுகளெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மார்க்க ரீதியான பிரிவுகள் இருக்குது, அது வந்து கருத்து வேறுபாடுகள் காரணமா பிரிஞ்சிருக்கும். ரெண்டு விதமா மார்க்கத்துல கருத்து வேறுபாடு, இதுதான் சரி இதுதான் சரிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து பதவி மோகம், மார்க்கத்தின் பெயரால் நான் பதவியை பெற வேண்டும், மார்க்கத்தின் பெயரால் நான் உச்சத்துல இருக்க வேண்டும், எதையாவது சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறவங்களும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இன்னொரு பிரிவு நம்ம பார்த்தோம்னா அரசியல் ரீதியான பிரிவுகள் நமக்கு மத்தியில இருக்குது. அந்த அரசியல் ரீதியான பிரிவு பார்த்தோம்னா ரெண்டு குரூப்பா இருக்கு. ஒண்ணு வந்து முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய கட்சிகள்ல உள்ள ஒரு பிரிவு, முஸ்லீம் அல்லாதவர்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அதுல என்ன பிரிவுனா தமுமுக, எஸ்டிபிஐ, முஸ்லீம் லீக், மனிதநேய ஜனநாயக கட்சி, அதுல கூட ரெண்டா பிரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இரவு ஒரு சகோதரர் எனக்கு சொன்னாரு. இந்திய தேசிய லீக், அதுல பல்வேறு தேசிய லீக் கட்சிகள் இருக்குது. இப்படி ஏராளமான கட்சிகளாக வந்து இந்த முஸ்லீம்கள் பிரிந்து கிடக்கின்றார்கள். முஸ்லீம் அல்லாத கட்சிகள்லையும் பாத்தீங்கன்னா அதுலயும் போய் தனித்தனியா நம்ம மக்கள் போய் வேலை செஞ்சிருக்காங்க. என்ன பலனை நாம் அடைகின்றோம்? தனித்தனியா கிடைப்பது என்ன பலன்? சொந்த பலன்களா தான் இருக்கணும். அது என்ன பார்த்தா டிஎம்கே, ஏடிஎம்கே, விசிகா, கம்யூனிஸ்ட், பிஜேபி. இப்ப சமீபத்துல ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்துல கூட நம்ம ஆளுங்கள் எல்லாம் போயிட்டு அங்க பார்த்து வந்து எல்லா வேலையும் பண்றாங்க. டிவில வராங்க, எல்லாருமே சொல்றாங்க. ஒற்றுமைக்கு உண்டான பணி நடக்கிற மாதிரி தெரியல. ஆனா பிரிவினைக்காக வேண்டி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பத்து நாளைக்கு ஒரு தினம் சில பிரிவினையான விஷயங்களை நாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நாலாவது எப்படி பிரிஞ்சு கிடக்கிறாங்க, மொழி வாரியாகவும் பிரிந்து இருக்கின்றார்கள்.
தமிழ் ஸ்பீக்கிங் முஸ்லீம், தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம், உருது பேசக்கூடிய முஸ்லீம் சொல்லி இந்த எலெக்ஷன் சமயத்துலலாம் அது வருது இருக்குது, நீங்க கவனிச்சிருப்பீங்க. இது அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கானா? இஸ்லாம் வந்து மொழிக்கு அப்பாற்பட்டது, மொழிக்கு அப்பாற்பட்ட எல்லாருமே சகோதரர்கள், களிமா சொன்ன அர்த்தமும் சகோதரர்கள் அப்படின்ற அந்த இதை பார்க்கணும். இன்னொன்னு நாலாவது ஒரு பிரிவு, இந்த குழுக்குள்ளே குழு பிரச்சனை. அப்ப இந்த இந்த குரூப் குரூப் சொன்னல, இந்த குரூப்ல இப்ப நம்ம ஒரு முப்பது ஐம்பது பேர் இருக்கோம்னா இதுக்குள்ளேயே பல குழுக்கள் இருக்குது, இந்த மாதிரியும் இருக்குது. அதனால நம்ம எப்படி பிரிஞ்சு கிடக்கிறோம் அப்படிங்கிறத இன்ஷால்லா பாருங்க. இது ஒரு மன நோய், பிரிந்து கிடப்பது ஒரு மன நோய். இது வந்து நம்ம வந்து தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாம இருக்கிறோம். அதனால என்ன செய்யறோம்னு சொன்னா, இந்த ஐஎஃப்டிஎன் என்கின்ற இந்த தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பை கொண்டு நாம் எல்லாத்தையும் வலுப்படுத்தலாம் அப்படிங்கிறதாக இருக்கிறோம். இந்த ஐஎஃப்டிஎன் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இது முறையாக தமிழகத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது, முறையாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அப்படிலாம் கிடையாது, ஜனநாயக ரீதியாக எப்படி செய்ய வேண்டுமோ அது மாதிரி நம்ம செஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதற்குண்டான வழிகளை எல்லாம் நீங்கள் எடுத்து அதற்குண்டான ஒற்றுமைக்கான முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும். இதனால அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏராளமான நன்மைகளை வைத்து இருக்கின்றான். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் ஒற்றுமையாக இருப்பதற்கு முயற்சி செய்யும் போது இந்த சமுதாயம் வலுப்படுவதற்கும் அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுவதற்கும் கல்வி மற்ற விஷயங்களிலே மேம்படுவதற்குண்டான பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறி பேச வாய்ப்பளித்த எனது நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.